வணக்கம் நேயர்களே, sri kuberan tv நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ரெண்டாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்களும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வரும் அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the வீக்கு மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் இருக்கார். ஸோ பத்தாம் அதிபதி மூன்றில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போகிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஏன்னா வந்து அது வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். உங்களுக்கே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் உடனே முடியலை, கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்குது, அஞ்சில் இருக்குது. ஸோ அது என்ன மாதிரி பண்ணோம்னா நல்லா ஒரு ஆன்மீக சுற்றுலா போகலாம், ஆன்மீக பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க. ஏன்னா வந்து ஒரு இரண்டு ஐந்து நாளே வந்து குழந்தைகள், ஸோ குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கு. ஆன்மீக சுற்றுலா, பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள், பிரயாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து பதினொன்று திடீர் விபரீத ராஜயோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. யாருக்காச்சும் காசு வராமல் இருக்குன்னா இப்போ கேட்கும்போது அந்த காசு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான குரு. ஸோ அது நான்கு ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பான பலன். பட் இருந்தாலும் வக்கரமாக இருக்கும், சின்ன பிடிவாதங்களோ சின்ன விஷயங்களில் வந்து அம்மா, மனைவி, அப்பா சார்ந்த உறவுல ஒரு சின்ன பிடிவாதங்கள் இந்த மாதிரி விஷயம். பட் ஆனால் லாபகரமாக இருக்கும், லாபகரமாக இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் ஈகோயிஸ்ட்டாக இருக்காங்களோங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து வந்து உங்களுக்கு வந்து கன்னி ராசிக்கு வந்து உங்களோடது ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதை பார்த்து ரொம்ப பெருமைப்படுவீங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தா ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலையில் நிறைய வேலையில் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் பட் நல்ல லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் ஒரு விபரீத ராஜயோகங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் போகிறது, நல்ல யோகங்களை தள்ளி தரு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான புதன். ஸோ பத்தாம் அதிபதியான புதன் வந்து மூன்றில் வக்கரமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ரோ வேகத்தில் தொழில் போல் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆனால் கான்க்ரூண்ட்டாக ஒரு பிடிவாதமாக ஒரு விஷயத்தை முடிக்கணுன்ற லெவலில் வந்து நீங்கள் இருப்பீங்க. ஸோ அதில் முடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் அதிபதியான சந்திரன் சிறப்பான பலன்கள். ஸோ நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ வந்து பன்னிரெண்டாம் அதிபதியான சூரியனும் பார்த்திங்கன்னா மூன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை விஷயமாக அங்கே போகிறது வர்றது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கணும். சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்காருங்க. ஸோ பன்னிரெண்டாம் தேதி மூன்றிலிருந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது, வேலை விஷயங்களில் வந்து அங்கே அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து ஆக்கப்பூர்வமாக நல்ல பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்க நடக்கணும். சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, பெரிய ஒரு வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று எட்டாம் தேதி பதினொன்றிலிருந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், புதிய ஒப்பந்தங்களாக பெரிய பணம் வர்றது, ஒரு வீடு விற்று பெரிய பணம் வர்றது, இந்த மாதிரி விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்தாலும் ராகு வந்து ஏழிலிருந்து ஆறாம் அதிபதி ஒரு சார பரிவர்த்தனையில் இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் உள்ளுக்குள்ள ஒரு புகைச்சல் இருந்தால் வேலை விஷயங்களை பெரும் பணமும் ரகசியமான ஒரு பணம் வரவுலையும் நல்ல லாபனையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்பொழுது அவர் வந்து ஏழாம் அதிபதியாக இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் கண்டிப்பாக பெருத்த லாபங்களை தர்றதுக்கான அப்பா மற்றும் மனைவி தாயார் சம்மந்தமான விஷயங்கள், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். நல்ல பிரயாணங்களாலும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தா கன்னி லக்னமாக வந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கார். ஸோ அது வந்து ஐந்தாம் அதிபதி ஆறில் இருந்து குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் வந்து ஹீரோ கிளாஷஸ் நம்ம எல்லாமே சிறப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மறைமுகமான நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை பளு அதிகமாக இருந்தாலும் பட் லாபங்கள் இரட்டிப்பாக கண்டிப்பாக இருக்குங்க. கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்கள் கொடுத்துருவார். ஸோ சனி தசாலே வந்து பார்த்திங்கனாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருது. அப்புறம் கன்னி லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி, அந்த புதன் வந்து பத்தாம் அதிபதியாக அந்த மூடிலும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். ஸோ அதை மட்டும் தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாமே சிறப்பாக இருக்கும். கன்னி லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து உங்கள் ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, செலவில் கண்ட்ரோல் பண்ண முடியலையோ அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி இரண்டு ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஐந்தில் இருக்கிறது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் போகிறது, குழந்தைகள் வந்து வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week tip of the week so tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஜோதிடம் உண்மையாக. ஏன்னா வந்து இப்போ வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஜோதிடம் வந்து பொய்ன்னு சொல்லிட்டு இந்த கருப்பு சட்டை போட்டு ஒரு ஆள் வந்து கண்ணாமண்ணு பேசிகிட்டு இருக்கு அப்படியே. ஸோ அவர் வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு என்னடா அது இவ்வளோ கேவலமாக இவ்வளோ மட்டமாக பேசுகிற அப்படின்னு. ஒரு துறையில் இருந்துக்கிட்டு அந்த துறையை பற்றி தெரியாமல் மற்றவங்கள்ட்ட வந்து அவதூறு பேசுகிறதுங்கிறது வந்து ரொம்ப மட்டமான இழிவான செயல். ஒரு இழி மகன் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அவர் வந்து ஒரு ஒரு ஆன்மீகவாதியாக தன்னை காட்டிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி மட்டும் பேசுங்க. உன்னை இது வந்து தூற்றி நான் பேர் வாங்கணும், உன்னை வந்து கெட்டவன்னு காமிச்சு நான் பேர் வாங்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. சரி, ஓகே. அவர் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹம்பக்காக இருக்கும். உண்மையை சொல்ல போனோன்னா அவர் வந்து ஒரு அறிவிலி, அறிவிலின்னு தான் சொல்லணும். அவர் வந்து முட்டாள் என்னை பொறுத்தவரை. காரணம் என்னென்னா, அவர் வந்து தன்னை மேதாவின்னு காட்டிக்கிறதுக்காக இன்னொருத்தனை பழிக்கிறானாலே அவன் ஒரு பெரிய முட்டாள் தானே. எவ்வளோ பெரிய முட்டாள் பாருங்க அவன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு ஜோதிடம்ங்கிறது உண்மையாக பொய்யா, அதுக்கு வருவோம் முதல்ல. ஸோ ஜோதிடம் உண்மையாக பொய்யான்னும் போது எவ்வளோ பேர் பெரிய பெரிய தலைவர்களே பார்த்துட்டோம். ம் ஏன்னா சாமி இல்லைன்னு சொன்னவர் கடைசியில் மஞ்சத்துட்டு போட்ட கதையெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? மஞ்சத்துட்டு போட்டது அவங்க ஃபேமிலி ஆளுங்க. நான் வந்து தீகாவை பற்றி பேசலை, வேறு ஒருத்தர் சாதாரணமாக பேசுகிறேன். ஓகேங்களா? நான் வந்து எந்த வித கட்சியை சார்ந்தவனும் கிடையாது, அதுக்காக சொல்கிறேன். பட் ஏன்னா நிறைய ஜ சாமி இல்லைன்னு சொன்னோம், கடைசியில் வந்து குடும்பத்தோடு போய் சாமி கும்பிட்டது, மறைமுகமாக சாமி கும்பிட்டது எல்லாமே இருக்குது. ஏன்னா ஒரு நமக்கு மேலே ஒரு பவர்ஸ் இருக்குங்கிறது உண்மையான விஷயம். இது ஒரு சயின்ஸ். நீங்கள் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் போனீங்கன்னா, வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் வந்து போனீங்கன்னா இந்த கேபி சிஸ்டம், கிருஷ்ணமூர்த்தி பத்ததி சிஸ்டமாக இருக்கட்டும், ஏகப்பட்ட நமது பாரம்பரிய பராசரர் முறையில் இருக்கிற ஜோதிட சிஸ்டமாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நாங்கள்லாம் வந்து ப்ரூவன் ப்ரூவன் டீட்டெயிலை வந்து நாங்கள் கையில் வச்சுருக்கோம். யார் வேணால் எப்போ வேணால் வரலாம். என் குருநாதர் ஜிகே அவர்கிட்டலாம் போனீங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து லட்சம் ஜாதகத்தை தூக்கி போடுவார். ஒரு பத்து லட்சம் ஜாதகம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒன்று ரெண்டு நாள் அவ்வளோ ஜாதகம் ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு டேட்டா பேஸோடு எங்ககிட்ட டீட்டெயில் இருக்குது. ஒரு கணவன் மனைவி இப்படி தான் இருப்பாங்கன்னா இந்த ப்ராப்ளம் தான் இருக்குன்னா இந்த ப்ராப்ளம் தான் இருக்கும், அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ஒருத்தனுடைய தசாபுத்தி அந்தரங்கள், ஒருத்தனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் வந்து தப்பாக இருக்குன்னா அந்த மாதிரி விஷயங்கள் இப்படி தான் நடக்குங்கிறதையும் நான் உண்மையாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வந்து பரிகாரங்கள், பரிகாரங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்துக்கும் பரிகாரம் கிடையாதுங்கிறதும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஒரு முப்பது பர்சன்ட் இதுக்கு தான் பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்கள் வந்து ஒரு நாமினலான விஷயங்களை வந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பரிகாரம் ஓகே ஆகுது. ஸோ ஜோதிடம் உண்மையான ஜோதிடம் கண்டிப்பாக உண்மை. நீங்கள் ஒரு கோயிலுக்கு போய் பாருங்கள், அந்த கோயிலில் வந்து கட்டினவன் முட்டாளா, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஜோதிடம் சம்மந்தமான விஷயங்களை எழுதி வச்ச முனிவர்களும் சாஸ்திரத்தை படைச்சவங்களும் முட்டாளா எனக்கு தெரியலைங்க. ஸோ அப்போ வந்து இவர் அறிவிலிய இவர் அறிவுஜீவி மாதிரியும் மற்றவனெல்லாம் முட்டாளாக்குற ஒரு விஷயத்தை வந்து எப்படி பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. ஸோ அது அவ்வளோ மோசமான ஒரு ஆளாக தான் அவர் தெரியல. ஸோ அதனால் வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து நீங்கள் உள்ளே போய் இறங்கி பார்த்தீங்கன்னா என்கிட்ட டேட்டா பேஸ் இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் பட்சி சாஸ்திரங்கிறது வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுதுங்கிறத என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். நானும் ஒரு முப்பது வருஷமாக வந்து இதில் வந்து நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். சனி சூரியன் பார்வை இருக்கிறவங்க அப்பா புள்ள என்றைக்காச்சும் ஒத்துமையாக இருந்திருக்காங்களா? சனி சூரியன் அந்த தொடர்புள்ள ஜாதகத்தில் உள்ள பொண்ணும் அப்பா எவ்வளோ இன்டிமசி பாண்டேஜாக இருக்காங்க, அதெல்லாம் என்னால் காட்ட முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள் வந்து தசாபுத்திகள் மூலியமாக ஒன்றி சந்தோஷமாக வாழ்கிற எத்தனையோ தம்பதிகளை காட்ட முடியும். இது வந்து ஒரு சயின்ஸ், ஓகேங்களா? இது வந்து மூட நம்பிக்கை கிடையாது, இதில் வந்து சயின்ஸு. மேபி ஒரு சிலர் வந்து பரிகாரன்ற பேரில் பணம் சம்பாதிக்காத ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்கலாம் ஒழிய, மற்றபடி வந்து இதெல்லாம் வந்து வாய்க்கு வந்த வரி அவனே இவனே பேசுகிறது, கேவலமாக பேசுகிறதெல்லாம் வந்து அவருக்கு அழகு இல்லை. ஸோ அதனால தான் ஜோதிடம் உண்மை. நம்பிக்கை இருக்கவங்க பார்க்குறாங்க, இவருக்கு என்ன வந்தது, ஓகேங்களா? ஒருத்தர் வந்து தூற்றி நான் வந்து மற்றவனை திட்டி தான் பெரிய ஆள் ஆகணும்னா அவனை மாதிரி ஒரு மட்டமான ஆள் வேறு யாருமே கிடையாதுங்கிற உண்மையான விஷயம். ஸோ ஜோதிடம்ங்கிறது ஒரு கலை, அதுவும் தெய்வீக கலை. நீங்கள் சாதாரண கலையெல்லாம் கிடையாது. மற்றபடி வந்து ஆஃபீஸ் போயிட்டு இது வேலை பார்த்துட்டு வரதெல்லாம் வந்து சாதாரண வேலைகள். இந்த தொழிலுக்கு வரவங்க கூட வந்து பக்தி இருக்கணும். ஒரு சில விஷயங்கள் வந்து அவன் பண்ணால் தான் வந்து வாக்கு பலிதமே வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு தெய்வீக கலையை இகழ்பவன் தெய்வத்தை இகழ்ந்தவன் ஆவான்றது தான் உண்மையான விஷயம். ஸோ ஆண்டவன் கூலி கொடுப்பான்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.